அனைவருக்கும் வணக்கம். Kalaignar இன் மகளும் கழக மகளிரணி செயலாளருமான கனிமொழி இரண்டு முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்துவிட்டார். தற்போதைய பதவிக்காலம் வரும் ஜூலையில் முடிவடைகிறது. சட்டப்பேரவையில் திமுகவிற்கு கணிசமான உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த முறையும் கனிமொழியால் எளிதாக மாநிலங்களவை உறுப்பினராக முடியும். ஆனால் அவர் அதில் ஆர்வம் காட்டவில்லை. மக்களை சந்தித்து வெற்றி பெறவே விரும்புகிறார். அதற்கு ஏற்றாற்போல வரும் மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடப் போவதாக தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி வருகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிராமங்களை தத்தெடுக்கும் திட்டத்தின் போது தூத்துக்குடியில் உள்ள வெங்கடேசபுரம் என்ற கிராமத்தை கனிமொழி தேர்வு செய்தார். கனிமொழியின் தாயார் ராசாத்தி அம்மாள் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதாலும் அந்த பகுதியில் நிறைந்துள்ள நாடார் இன மக்களின் வாக்குகள் கிடைக்கும் என்பதாலும் கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. இதுவரை கனிமொழி மட்டுமே மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவது பற்றி ஆர்வம் காட்டி வந்தார். ஆனால் தற்போது கட்சி தலைமையும் அவர் தேர்தலில் போட்டியிட பச்சை கொடி காட்டிவிட்டது என்கிறார்கள். காரணம், அழகிரியை ஒதுக்கியதைப் போல கனிமொழியையும் கட்சியிலிருந்து ஓரம் கட்டிவிட வேண்டும் என துடியாய் துடித்தது ஸ்டாலின் குடும்பம். ஆனால் அவர்களது திட்டம் கைகூடவில்லை. இதனால் திமுக தொண்டர்களுக்கிடையே கூட பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. எனவே வேறு வழியின்றி ஸ்டாலின் இறங்கி வந்திருப்பதாகவும், தூத்துக்குடி தொகுதி மட்டுமல்ல, தஞ்சாவூர், சென்னையிலுள்ள ஒரு தொகுதி என ஏதேனும் ஒன்றில் கனிமொழி போட்டியிடுவார் என்கிறார்கள் திமுகவினர். எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்பதை முடிவெடுக்கும் உரிமையை கனிமொழியிடமே விட்டுவிட்டாராம் ஸ்டாலின். அநேகமாக தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுவதற்கே வாய்ப்பு அதிகம் என்றும், அப்படி போட்டியிடும் பட்சத்தில் தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் கனிமொழி வெற்றி பெறுவார் என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். நன்றி.